இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரில் பொய்யில்லை கண்ட உண்மைவாதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பெச்சராகவே கேதவே நமோ நமஹ.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் தத் புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்ன ஷண்முக பிரஜோதயாஹ. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அன்பார்ந்த மயூரி டிவி நேயர்களே, mayilosai யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கக்கூடியது இந்த ஆங்கில புத்தாண்டு வருடத்தினுடைய மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டு காலம், அதாவது ஜனவரி டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எந்த மாதிரியாக இருக்கு அப்படிங்கிறத பிரபல ஜோதிடர் எஸ் சங்கரசுப்ரமணியன் ஐயா அவர்களிடம் நாம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் முதலாவது ராசி மேசராசி. இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எப்படியா இருக்கும் சொல்லியா? வணக்கம்.
மேசராசி அன்பர்களே, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வருடத்தினுடைய முற்பகுதி என்று சொல்லக்கூடிய ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரை ஒரு நான்கு மாத காலம் பொருளாதார நிலை மந்த நிலையில் இருந்தாலும் வருடத்தினுடைய பிற்பகுதி ஆரம்ப காலகட்டத்தில் பொருளாதாரம் மேன்மையடையும். குடும்பத்தில் சுப காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். திருமணம் தடைப்பட்ட பலருக்கு மிக விமர்சையாக பல தெய்வத்தினுடைய அருள் ஆசியுடன் சிறப்பாக திருமணம் நடைபெறும். அதேபோல் கடந்த காலங்களில் வேலைவாய்ப்பை இழந்து மற்றும் வேலை இல்லாத பல நபர்களுக்கு தாங்கள் எதிர்பார்த்த வேலைவாய்ப்புகள் மிக சிறப்பாக அமையும். அதேபோல் அரசு சார்ந்த துறையில் இருப்பவர்கள் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் எதிர்பார்த்த ஊருக்கே சிறப்பாக கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். குழந்தைகளால் சந்தோஷம், மனமகிழ்ச்சி ஏற்படும். புதிய நண்பர்களுடைய அறிமுகம் இந்த வருடத்திற்கு உங்களுக்கு திருப்பு முனையாக அமையும். கூட்டு தொழில் மிக சிறப்பாக அமையும். பலருக்கு வெளிநாடு மற்றும் வெளி மாநிலம் சார்ந்த வேலைவாய்ப்புகள் அமைவதற்கு வாய்ப்புகள் சிறப்பாக ஏற்படும். உடல்நலம் சார்ந்த நோய்கள் என்று எடுத்துக்கொண்டால் குறிப்பாக மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தினுடைய ஆரம்ப பகுதியில் வயிறு சம்பந்தப்பட்டப்பட்ட நோய்களும் அதேபோல் மூச்சு திணறல் சார்ந்த நோய்கள் வந்து விலகும். பொதுவாக இந்த வருடம் முழுவதும் மேசராசிக்கு மிக சிறப்பான உன்னதமான ஒரு யோகமான காலம் என்றே கூற வேண்டும்.
மேசராசி நேயர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அல்லது வழிபட வேண்டிய தெய்வங்கள் இந்த ஆங்கில புத்தாண்டினுடைய காலம் என்ன பண்ணலாம்
மேசராசி அன்பர்கள் thiruchendur murugan வழிபாடும், அதேபோல் உக்ரகாளி இல்லை என்றால் வக்கரகாளி அம்மன் வழிபாடு அவர்களுக்கு ஒரு சிறப்பான பலனாக அமையும். thiruchendur muruganுக்கு பால் அபிஷேகமும் அதேபோல் காளி அம்பாளுக்கு மாவிளக்கு தீபமும் ஏற்றுவதால் சிறந்த நல்ல பலன்களை அவர்கள் எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம். இதே இது நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க காளி முத்தாரம்மன் வழிபாடு, குலசேகரப்பட்டினம் வழிபாடு பண்ணக்கூடியவங்களுக்கு அது ஒரு மேன்மையான பலனாக அமையும்.
கண்டிப்பாக.
ஏன்னா அங்கே காளி சுரூபமாக அம்பாள் இருக்கிறதுனால அது ஒரு சிறப்பான ஒரு ஸ்தலமாக கருதப்படுகிறது. ரெண்டையும் சேர்த்தே நீங்கள் திருச்செந்தூர் முருகனும் குலசேகரப்பட்டினமும் போயிட்டு வந்துக்கலாம் மேசராசி அன்பர்கள். இந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு. மற்ற மாவட்டங்களில் உள்ளவங்க வீட்டு அருகில் இருக்கக்கூடிய காளி வழிபாடும் ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை திருச்செந்தூரும் வந்து போகிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிறப்பான பலனாக இருக்கும்னு மேசராசிக்கு சொல்லியிருக்காங்க ஐயா.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.